இல்ல சார் இப்ப நீங்க என்னதான் சொன்னாலும் அவருக்கு விமர்சிக்கிறது ஒரு பக்கம் நியாயம் ஒரு துணி ஏற்படுது இல்லை அதாவது ஈடு ரைடு வந்துருச்சு அதனால பாஜக சமரசம் பண்ணப் போறாரு இவர் எடப்பாடி பேசுறதுக்கு என்ன தெரிவிக்கின்ற மாதிரி பேச வரா இல்லையா அதுல கொஞ்சம் கூட உண்மை இல்ல நீங்க இடி இடி ரைடு வந்தா ஓடி போய் மோடியை பாத்துருவீங்க என்ன என்ன சொல்றதுக்கு சொல்லுங்க அங்க போனாலும் கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது முதலமைச்சர் போறாங்க அங்க போறாரு மத்த முதலமைச்சர் கேள்வி எழுப்புறாங்களோ இல்லையோ இங்க தமிழ்நாட்டுக்கான நிதியவோ தமிழ் தமிழ்நாட்டுக்கான பிரச்சனையுமே கோயில நிச்சயமா நாளைக்கு முதலமைச்சர் பேசுவாரு அப்ப அவர் எங்க வச்சு பாக்க போறாருங்க நாளைக்கு செய்தியை பார்த்து தெரிஞ்சுக்கங்க இவரு பொம்பளை பறிக்கி குடியார பையன் இவன் இவனை பத்தி பேசவே கூடாதுன்னு கடந்து போயிடுறது எதையா வாய வச்சுட்டு இருக்க மாட்டேன் இவன் பேசுறதுனால பத்தி பேசவே கூடாது நினைக்கிறது பொம்பளை பறிக்கி குடியார பைய முள்ளமாரி பையன் இவன் பிராடு பைய இளைஞர்களை உள்ள வசதி பண்ணி

தமிழ்நாடு காவல்துறை வந்து என்னோட கேஸ்ல வந்து உங்களை விசாரணை பண்ண அமிச்சாங்களே எதுக்கு ஓடினீங்க அப்படியே கதறிட்டு அப்படியே என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டு ஸ்டே வாங்கிட்டு ஓடினீங்களே எதுக்கு ஓடினீங்க அறக்கழகம் பார்வையாளர்களுக்கு வணக்கம் இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை திமுகவின் முக்கியமான பொறுப்பாளர் முன்னாள் நாமல் கட்சியின் மாவட்ட செயலாளர் நம்மளும் இருந்திருக்கிறார் அவர் அவரிடம் சில விஷயங்களை பேச வேண்டியிருக்கு வாரங்களுக்கு வணக்கம் வணக்கம் தோழர் சமீப காலமாக சீமானுடைய பேச்சு வேறு விதமாக பேசும் பொருளாகவே மாறிக்கொண்டிருக்க குறிப்பாக பிஜேபிக்கு ஆதரவாக பேசும் துணி வந்து அவ்வப்போது தென்படுகிறது சமீபத்தில் பார்த்திருப்பீங்க இப்ப நேற்று கூட பார்த்துருப்பீங்க இடிக்கு ஆதரவாக நேரடியாக பேச துவங்கி இருக்கிறார் என்ன சொல்ல வராருன்னா எல்லாமே நீதிமன்றம் தீர்மானத்தினா அப்புறம் எதுக்கு பாராளுமன்ற மாதிரியா கேள்வி கேட்கிறார் இது கிட்டத்தட்ட பிஜேபியோட குரல் அப்படியே பிரதிபலிக்கிறார் சீமான் முதற்கட்டமா எப்படி பாக்குறீங்க தொழிற இவர் முழுக்க முழுக்க ஆர் எஸ் எஸ் மாதிரி சங்கியா மாதிரி ஆச்சு ஆளாச்சு ஆளாச்சு வரு ஏன்னா முழுக்க முழுக்க நீங்க பாருங்களேன் அந்த ராகவன் தொடங்கி அண்ணாமலையில இருந்து எல்லாத்துக்குமே ஆதரவு கொடுத்தா பேசுவாப்ல என்ன தப்பாலும் சரி ஆதரவு தெரிவிச்சுதான் பேசுவாரு இன்னைக்கு அவர் பாருங்க சின்னத்தை பாருங்க சின்ன கூட பாருங்க சீமானுக்கு வரைஞ்சு விவசாய சின்னத்தை சீமானுக்கு கலப்பை நிக்கிற மாதிரி இருக்கு அப்ப இது என்ன அது தேர்தல் ஆணையம் வந்து சீமான வரைஞ்சு சீமானோட சின்னத்தை கொடுக்குதா அப்ப முழுக்க முழுக்க சங்கி ஓட்டை பிரிக்கிறதுக்காண்டி சங்கிகள் பாக்குற தான் இன்னைக்கு எப்படி விஜய கொண்டு வந்திருக்காங்களோ அதுக்கு முன்னாடி இவரை கொண்டு வந்தாங்க இவர் எடுபடலோட விஜய கொண்டு வராங்க இருந்தாலும் விஜய்க்கா சீமான் கான்றது பிஜேபி ஆதரிக்கிறதுல இதுலதான் போட்டி ஓட்டு வாங்குறதுல ஏன்னா ஓட்டு குறைஞ்ச இவர் சொல்றாரு சட்டமன்றத்தை கலச்ச குழம கேக்குறாரு நம்ம பேசுறாரு மக்களுக்கு எதிரானதான் பேசுறாரு எதிரான கருத்துக்கள் தான் பேசுறாரு இளைஞர்களை சீரழிக்கிறாரு நாளைக்கு சட்டமன்றத்துல ஒரு தீர்மானம் கொண்டு வந்து சீமான தூக்குல போடுவோம்னா தூக்குல போட்டலாமா சட்டமன்ற தீர்மானம் கொண்டு நாட்டுக்கு எதிரானவரா இருக்காரு இளைஞர்கள் வாழ்க்கையை சீரழிக்கிறாரு இந்த சட்டமன்றத்துல தீர்மானம் கொண்டாட தீர்மானம் கொண்டாந்தா நீதிமன்றத்துக்கு போவாரா போக போகமாட்டார் கண்டிப்பா நீதிமன்றம் ஒண்ணு எடுத்து இருக்கு அரசு நம்மளை மீறி ஒண்ணு செஞ்சுச்சுன்னா அது நீதிமன்றத்துல நம்ம மேல ஒண்ணு இருக்குறக்கானுதான் ஒன்றிய அரசு ஒன்னு ஒன்றை திட்டமிட்டு ஒன்னு ஒன்றிலேயே பழிவாரன்ற நோக்கத்திலேயே செய்யுது இது அடிமை எடப்பாடி மாதிரி இல்லாம இன்னைக்கு ஸ்டாலின்றவர் எல்லாத்தையும் ஏத்து நிக்கிறாரு அப்படின்றதுனால சில இதுகளை வந்து நீதிமன்றத்துல தான் நாட முடியுது நீதியரசர்கள் இருக்க எல்லாருமே நான் நல்லவன் சொல்ல வரல அதுல ஒரு ஒரு சில நீதியரசர் நல்லவங்க இருக்காங்க நல்ல தீர்ப்பு கிடைக்கிது சில நீதிபதிகள் திருப்பி அதுக்கு தடப்படுறாங்க அப்ப என்ன இருக்கு ஒரு நீதிபதி விசாரிக்கிறதுல அப்படின்னா மாத்தி மாத்தி தான் அன்னைக்கு நீதிமன்றத்துக்கு வேற வழி இல்லையே அரசியல் அமைப்பு சட்டத்துல ஒன்று இருக்குன்னா நீதிமன்றத்துல தான் நாட முடியும் எல்லாத்துக்குமே இன்னைக்கு சாமானிய மக்களா இருக்கட்டும் அரசியல்வாதியா இருக்கட்டும் நீதிமன்றம் தான் நடனம் அதான் இன்னைக்கு விஜயலட்சுமி பிரச்சனை வந்தானே இவர் எங்க போனாரு நீதிமன்றம் தானே போனாரு இப்ப நாடாளுமன்ற சட்டமன்றத்தில் பேசி பேசல ஒன்னு தானே இவர் முழுக்க முழுக்க சங்கியா மாறிட்டா இருந்தவங்கள இவர் ஆர் எஸ் எஸ் அதனால இவர் எல்லாமே வச்சு பேசுவாரு இவர் ஒண்ணு ஒன்னுத்துக்கு எல்லாம் ஆகப்படுறாரு நெருக்கி ஆகிட்டாரு அந்த கட்சியில இருக்கவங்க ரெண்டாம் கட்டத்துல யாருமே இல்ல இன்னைக்கு பாருங்க தமிழை வரைக்கும் வேல்முறையை கூட குழிக்க வச்ச உடனே நிறைய வேலுமுறை போக ஆரம்பிச்சுட்டாங்க அதை பாக்குறோம் பரவாயில்ல தமிழ் வாலிபர் கட்சி வளர்ந்தா நான் மகிழ்ச்சி தான் ஏன்னா தமிழ் தேசிய கட்சி ஒரு வளரணும் ஏன்னா இந்த சீமான் மாதிரி குடியாரப்பைய பொம்பளை பொறுக்கி நாதாரி இவ்வளவு மாதிரி ஆள் அவர் ஒரு ஒழுக்கமான ஆளு என்னை கேட்ட வேல்முருகன் ஒழுக்கமான ஆளு கட்சிக்காரனுக்கு உறுதுணையா இருப்பாரு எந்த நம்பிக்கையா இருப்பாரு நாங்க இவனுக்கான சிறைக்கு போனோம்னா எங்க சொந்த காலத்துல தான் ஜாமீன் எடுத்து வருவோம் வேலுமுறையா புள்ளா இல்ல அந்த கட்சி சம்பந்தப்பட்ட ஏதாவது வளர்க்குன்னா அது வேலுமுறையே பாத்துக்கிடுவாரு என்னை கேட்ட சீமான் கூட இருக்க தம்பிகள் இதே புலிக்கொடி புலி சொல்லுவாங்க இல்ல புலிக்கொடி புளிக்கொடியும் அன்னைக்கு மாத்திட்டாங்க ஏன்னா இன்னைக்கு வந்து நிலைய வேலைக்கு போய் புளிக்கொடியவே இன்னைக்கு வேலுமுறை அந்த கொடியில வந்து புலிக்கொடி வந்து இன்னைக்கு பதாட்டத்துல பேசுறாரு என்னைக்கிட்ட ரெண்டு நாளைக்கு முன்னாடி ரொம்ப புலம்பி தள்ளியிருக்காரு அந்த மாதிரி கூட்டத்துல முடிஞ்சிடலாம் இன்னைக்கு வேலுமுறை இங்க புளிக்கொடி இவர் புலம்ப ஆரம்பிச்சிட்டாரு இவர் அதனால எதையா பேசுவார் சங்கிகளுக்கு ஆதரவா பேசுவார் இல்ல இடிக்கு ஆதரவு டைரக்டா பேசுறாருன்னா எப்படி புரிஞ்சுக்கிறேன் ஒரு கேள்வி இருக்கு இல்லையா இடியே இந்தியா முழுக்க பாஜக அல்லாத மாநிலங்கள் விமர்சிக்கின்றன பாஜக அல்லாத மாநிலங்கள் கூட இடிக்கு இடிக்கேன் பாஜக அல்லாத எதிர்கட்சிகள் மட்டும் கிடையாது நான் சொல்ல வரு நீதிமன்றங்களே இடி விமர்சிக்க தொடங்கி இருக்கும் போது இவர் இடிக்கு ஆதரவாகவும் திமுகவுக்கு எதிராகவும் பேசுவதை எப்படித்தான் புரிஞ்சுக்கணும் ஒரு கேள்வி இருக்கா இல்லையா இன்னைக்கு இடி யாரோட கைப்பாமையா இருக்கு முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட தானே இருக்கு இன்னைக்கு இந்த தாஸ்மாக் வழக்குல நீதிமன்ற தடை கொடுத்துருக்குல எதனால கொடுத்துச்சு நாற்பத்தோரு எஃப்ஐஆர்ல முப்பத்தி நாலு எஃப்ஐஆர் வந்து அதிமுக கட்சி ஆளுங்கட்சியா இருக்கும் போடப்பட்டது அது கூட தெரியாம இதே எடப்பாடி இருந்தே பேசிக்கிட்டு இருந்தாப்ல இப்ப சீமானுக்கு அப்படி தெரிய போகுது இப்ப முதலமைச்சரா இருந்தவர் எதிர்கட்சியா இருக்காது எடப்பாடிக்கே தெரியல இன்னைக்கு சங்கி சீமானுக்கு தெரிய போதா இதை பத்தி நான் ஒண்ணும் தெரியாது போறது போக்குல எதையாச்சும் இன்னைக்கு பிஜேபிக்கு ஆதரவா பேசணும்னா இன்னைக்கு ஈடுன்றது அவர் கீழ இருக்கிற ஒரு சின்ன பிள்ளை கூட தெரியுமே சின்ன பிள்ளை கூட திரும்பியே இவங்க சும்மா இவங்க வீட்டுல ஒரு இடி ரைடு விட்ட மாதிரி இடுமான கார்த்தி கூட இருக்க தம்பியை விடும் போது சும்மா வீட்டு ஒண்ணு இல்லைன்றது தெரியும் விட்டா சீமான வீட்டுல விட்டுருக்கான சும்மா வெளியே விளம்பரத்துக்காண்டி முழுக்க முழுக்க நீங்க வேணா பாருங்க முழுக்க முழுக்க முழு சங்கி ஆரம்பிச்சிருக்கிறதுனால இன்னைக்கு இவர் முதலமைச்சர் இங்க டெல்லி போறத விமர்சிக்கிறாரு டெல்லி போகாம இருக்குமான்னு சொன்னாரு இவர் முதலமைச்சரா இருக்கும் போது சில திட்டங்களை அவ கேட்டாலும் கொடுக்க மாட்டாங்க இல்ல சார் இப்ப நீங்க என்ன சொன்னாலும் அவருக்கு விமர்சிக்கிறது ஒரு பக்கம் நியாயம் போல ஒரு துணி ஏற்படுதில்ல அதாவது ஈடு ரெய்டு வந்துருச்சு அதனால சமரசம் பண்ண போறாரு இவர் எடப்பாடி பேசுறதுக்கு என்ன தெளிவுங்கிற மாதிரி இல்லையா அதுல கொஞ்சம் கூட உண்மை இல்ல தோழர் பொறுத்து இருந்து பாருங்க இன்னைக்கு வந்து முழுக்க முழுக்க சங்கியில் பயப்படுறது முதலமைச்சர பாட்டு தான் ஏன்னா சமூக நீதி இன்னைக்கு வந்து மக்களுக்கெல்லாம் நிக்கிறாருன்னா இன்னைக்கு பிஜேபிக்கு ஆதரவா இருக்க பத்திரிகையாளர்களே சொல்றாங்க இன்னைக்கு மத்த மாநிலத்தில் காட்டியும் இவர் முதலமைச்சர் தான் நீங்க ஒண்ணு ஒண்ணுக்கும் இன்னைக்கு ஆளுநருக்கு எது யார் நீதிமன்றத்துக்கு போனா ஒண்ணு ஒண்ணு நீ விரல விட்டு ஆற்றாரு முதலமைச்சரு நாளைக்கு அங்க போனாலும் கூட என்ன நடக்கவும் பாருங்க அவர் என்ன கேள்வி கேட்க போறாரு இந்த அடிமை எடப்பாடி பழனிசாமி கைய கையை கட்டிக்க போறாரா இல்ல இந்த சீமான் சங்கி மாதிரி போய் ஆதரவு கொடுத்து போறாரு அப்படி இல்ல அங்க போனாலும் கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது முதலமைச்சர் போறாங்க அங்க போறாரு மத்த முதலமைச்சர் கேள்வி எழுப்புறாங்களோ இல்லையோ இங்க தமிழ்நாட்டுக்கான நிதியவோ தமிழ் காலத்து தமிழ்நாட்டுக்கான பிரச்சனையுமே போயில்லை நிச்சயமா நாளைக்கு முதலமைச்சர் பேசுவாரு அப்ப அவர் எங்கேயோ வச்சு பார்க்க போறாருங்க நாளைக்கு செய்தியை பார்த்து தெரிஞ்சுக்கங்க முதலமைச்சர் சும்மா போயிட்டு வந்தாரா உட்கார்ந்துட்டு வந்தாரான்ட்டு இவர் சும்மா போற போக்களை வச்சுக்கிட்டு உண்டியல் தூக்கி வசூல் கொண்டவங்களுக்குலாம் என்ன முதலமைச்சரை பத்தி பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு கிட்டத்தட்ட மிஸ்ஸால இருந்து பார்த்தவரு அவர் எந்த அடக்குமுறைக்கெல்லாம் அஞ்ச மாட்டாரு ஈடி இல்ல எந்த எத்தனை ஈடி இருந்தாலும் சரி அப்படி அஞ்சக்கூடிய முதலமைச்சர் முத்துவேல்கர் ஸ்டாலின்னு அது சீமானுக்கும் தெரியும் அது யாரு கச்சி ராஜா காரக்குடி ராஜா ராஜாவே சொன்னாப்புல கலைஞர் மாதிரி இல்ல இவர் கலைஞரை காட்டி கலைஞர் எட்டு அடி அவர் பதினாறு அடி பாயக்குடி வரும் அதனாலதான் எடுத்து நிக்கிறாரு என்ன வரணும் அவங்களை விட்டு பாக்குறாங்க எதை இதே போச்சு பாக்குறாங்க பழைய கருத்துல எடுக்க என்ன வேணாலும் மன்னட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி இங்க இவங்க நினைச்சு பாருங்க இன்னைக்கு சீமானுக்கு சுழியம்தான் பிஜேபிக்கு சுழியம்தான் அது நடக்கும் தமிழக மக்களே பாடம் போட்டுவாங்க இதை அதை விட்டு விட்டு இதுக்காண்டி போயிருக்காரு அதுக்காண்டி போயிருக்காருன்னா கோலைன்னா இவங்க சொல்றா என்ன சொல்றாங்க இவர் போய் தமிழ் தமிழ்நாட்டுக்கான நிதியை போய் கேட்டு பெற மாட்டாரு முதலமைச்சர் இடத்துல பேச மாட்டாரு மத்த நாட்டு முதலமைச்சர் எல்லாம் போய் மத்த மாநிலத்துக்கு முதலமைச்சர் எல்லாம் பேசுறாங்க இவர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் மத்திய புறக்கணிக்கிறாரு அப்படின்றாங்க அவர் புறக்கணிக்கிறாரு நாளைக்கு போய் பார்க்கத்தானே புரிய அவர் வந்து பயந்து போய் ஒடுங்கி போற ஆரட்டில் ஏறி மிதிச்சு போறாளே ஆற சங்கியல வந்து விரல விட்டு கண்ணுல விரல விட்டு ஆட்ட கூடியாளு இன்னைக்கு அதனாலதான் இன்னைக்கு சங்கிகள் பயப்படுது இத்தனை தமிழ்நாடு இந்தியாவுக்குள்ள இருக்கு இத்தனை முதலமைச்சருக்கும் மோடி பயப்பட யாரையும் யாரையும் பார்த்து பயப்படல முத்துவேற்க ஸ்டாலின் பட்டுத்தேன் இந்த ஆளுநரை என்னென்னமோ பண்ணி பாக்குற கூட்டிட்டு வந்தாங்க ஆளுநர் இன்னைக்கு பொம்மை மாறுதேன் எங்க நிதி எங்க வரி காசுல ஒரு மாசத்துக்கு மூன்று லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கிக்கிட்டு உட்கார்ந்துகிட்டு உன்னுக்கு கையெழுத்து கூடாம நீதிமன்றம் கொட்டு வச்சுச்சா இல்லையா இது மத்த மாநிலத்துக்குமே பொருந்த இது பிஜேபி ஆளாத மாநிலத்துக்கு நாளைக்கு போக முடியும்ல இன்னைக்கு எல்லாத்துக்குமே துணிஞ்சு நிக்கிறாரு இன்னைக்கு வாரம் இன்னைக்கு எதுக்கும் இன்னைக்கு அம்பேத்கர் அம்பேத்கர் இன்னைக்கு ஸ்டாலின் மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு அம்பேத்கர் சட்டத்தை இவங்க மாத்தி இருப்பாங்க ஒண்ணு ஒழுக்க எடுத்து நிக்கிறாரு துணிஞ்சு நிக்கிறாரு இவங்களோட இவங்களோட நோக்கம் என்னன்னா முழுக்க முழுக்க இன்னைக்கு இவங்களோட மும்மொழிகளைய கொண்டு வரணும் இந்தியா கொண்டு வரணும் நிறையா நினைச்சு பாருங்க இந்தி படிச்சேன் பிள்ளை அறிவாளியா இருக்கானா இந்தி பிள்ளை வளர்ந்துட்டானா இங்கே நீங்க பாருங்க தமிழ்நாட்டை பொறுத்தவரை எல்லா இடத்துல அதிக இடத்துக்குள்ள இன்னைக்கு ஆந்திரா முதலமைச்சர் என்ன பேசிருக்காரு மத்த பக்கத்து மாநில முதலமைச்சர் என்ன பேசுறாங்க இங்க தமிழ்நாட்டில் இருக்கவங்க உயர்ந்த இடத்துல இருக்காங்க வெளிநாட்டுகள்ல இருக்காங்க உயர்ந்த பதவியில இருக்காங்க என்ன படிச்சு போனாங்க இதே தமிழே ஆங்கிலத்தை தானே படிச்சுட்டு போனாங்க இது பத்தாதாவது இந்திய கொண்டு வந்து இங்கே வந்து பாணிக்குரி வைக்கணும் நாங்க போய் ஏதாவது ஒரு மாநிலத்துல போர் வைக்கணுமா கட்டிட தொழில் பார்க்கணுமா எங்க இதுல அதிகபட்சம் எல்லாத்துலயும் உயர்ந்த பதவியில இருக்கான் இன்னைக்கு துபாய் மலேசியா எல்லா இடத்துக்கு போனாலும் பெரிய பெரிய பொறியாளர்கள மருத்துவர்களும் உயர்ந்த பதவியில இருக்கான் எங்கேயும் போய் தமிழ வந்து கைய கட்டிக்கு நிக்கல இது பார்த்து இன்னைக்கு ஆர் எஸ் பயப்படுது இன்னைக்கு ஒண்ணு வந்து ஆரம்ப கல்லையை கொண்டு வரணும் நினைக்குது இன்னைக்கு எட்டாவது பத்தாவது மூணாவதுல இருந்து அரசு தேர்வை கொண்டு வரணும் மூணாவது பிள்ளைய போய் அரசு தேர்வு எழுத முடியுமா அஞ்சாவது படிக்கிற பிள்ளை போய் அரசு தேர்வு படிச்சு எழுத முடியுமா அஞ்சாவதுல அதுக்கு

போல இன்னைக்கு அதனாலதான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இருபத்தொன்னு இன்னைக்கு இருபத்தி நாலுல இருந்து தொடர் வெற்றி உள்ளாட்சி மன்ற தேர்தலில் பார்த்தா நினைச்சாலும் சரி தொடர் வெற்றி பிற மக்கள் வந்து இன்னைக்கு அம்மையா இருக்கும்போத இருந்த அதிமுக வேற இன்னைக்கு அது வந்து எடப்பாடியில் இருக்க அதிமுக வந்து அடிமை அதிமுக ஆயிடுச்சு ஆர் எஸ் எஸ் அதிமுக ஆயிடுச்சு இன்னைக்கு தாமரை மேல ரெட்டலை மலரும்ன்றான் இங்க இருக்க இன்னைக்கு பிஜேபி உள்ள தலைவர் என்ன சொல்ற தாமரை மேல வளரும் ரெட்டலைக்கு மேல தாமரை வளரும்னா என்ன அர்த்தம் முழுக்க முழுக்க மிரட்டி வச்சிருக்காங்க இன்னைக்கு மிரட்டல் உருட்டலுக்கு பயப்படாம இருக்காருன்னா இன்னைக்கு முத்துவர்கள் துணிஞ்சு நிக்கிறாரு நாளைக்கு பாருங்க இவர் மட்டும் இல்ல போறக்கூடிய முதலமைச்சர்களை என்னென்ன கேள்வி அளவுக்கு இவர் போறாருன்னா சும்மா போக மாட்டாரு எல்லாருக்குமே போறாருன்னா நாளைக்கு மோடிக்கு வந்து அங்க உள்ள யாரு நடந்துறாங்களோ அவங்களுக்கு அத்தியில பிடிக்கும் அவுத்த கலக்கும் ஐய சம்பந்தமே இல்லாம தமிழ்நாட்டு முதலமைச்சர் கலத்துக்கிற மாட்டாரா நினைச்சோம் பாறாரு அப்படின்ட்டு அவங்களுக்கு அவுத்த கலக்கும் இப்பயே இந்த மோடி இந்த மோடிக்கு கலக்குறதா இல்லையோ இன்னைக்கு சீமானுக்கு கலக்குது ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் வந்து தமிழ்நாட்டுல மட்டும் பேசப்படல இந்தியாலேயே பேசக்கூடிய முதலமைச்சரா இருக்காரு இந்தியாலேயே முதன்மை மாநிலமா இருக்கு தமிழ்நாடு இதெல்லாம் அவருக்கு தெரியுமா அது இன்னைக்கு இன்னைக்கு தமிழ் பலகையில தான் இன்னைக்கு கடைகளில் இருக்கலாம் பேர் வைக்கணும்னு சொல்லி இப்ப குழந்தை போட்டிருக்காங்க சட்டம் இதுல குழந்தை இந்த வணிக முதலமைச்சர் பேசியிருக்காரு முழுக்க முழுக்க என்ன நினைக்கிறான்னா நம்ம நினைக்கிறத போல இன்னைக்கு முதலமைச்சர் செய்யறாரு நமக்கு இன்னைக்கு ஒண்ணுமே கட்சியை அரசியல் பண்ண முடியல கேட்டா சும்மா போற போக்குல வந்து இதை பண்ணாரு அதை பண்ணாரு நிரூபி பேசு உனக்கு மக்கள் ஒண்ணு புறக்கணிக்கிறாங்க இல்ல நீ பெரியார பேசுனீல சீமான் என்ன சொல்றாருன்னா இவங்களுக்கு அவங்க அதிமுகவுக்கும் பாஜகவுக்கோ இவங்க என்ன வித்தியாசம் என்ன அவர் பண்ணாரு ஊழல் பண்ணாரு கொள்ளடிச்சாங்க அபியூஸ் பண்ணாங்க இது தர தாண்ட என்ன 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 பண்ணாருன்னு திரும்ப திரும்ப கேள்வி கேட்கிறாரு இல்லையா சீமான் தோழி இதே இன்னைக்கு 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 யார் பிரதமர் மோடி இருக்காரு இதே அவரு இதை சொல்றாரு உண்மையிலேயே ஊழல் நடந்துருச்சுன்னா உண்மையிலே இங்க நேர்மையான புடிச்சு உள்ள போடுங்க தர்மன தூக்கி வெல்லோ வைங்க நாங்க ஒண்ணும் பயப்படுற ஆளுகல்ல இல்ல சும்மா என் மிரட்டி பாக்கு சும்மா போற போக்குல இன்னைக்கு அவங்க சொல்ற மாதிரி வாயிட்ட சொல்றதெல்லாம் எல்லாம் போயிட்டா இன்னைக்கு மக்கள் அப்படி இருந்தா மக்களை எப்படி புறக்கணிக்க மாட்டாங்களா மக்கள் ஒவ்வொரு திட்டத்தை பார்த்து பார்த்து கொண்டு வர்றாரு காலை உணவு திட்டமா இருக்கட்டும் பெண்களுக்கு பெண்களுக்கு படிக்கிறதுக்கு கல்லூரி பொருளுக்கு ஆயர்வா இருக்கட்டும் மாணவர்களா இருக்கட்டும் பெண்களுக்கு உரிமை தொகையா இருக்கட்டும் ஒண்ணும் ஒண்ணும் பார்த்து பார்த்து செய்கிறாரு இது இவங்களால தாங்கிக்கிற முடியல ஏன்னா இன்னைக்கு பெண்கள் புல்லா இன்னைக்கு திமுக ஆதரிக்கிறாங்க ஆண்களை காட்டியும் நான் சில இடத்துல போர் போது இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தா எழுதி வச்சுக்கோங்க இரநூறுக்கும் மேற்பட்ட தொகுதியில வெல்றாமலான்னு பாருங்க நூத்தி பதினேழு போதும் ஆட்சி அமைக்கிறதுக்கு நூத்தி பதினெட்டு நாங்க எதுக்கு இரநூறு நினைக்கிறோம் மக்கள் அந்த அளவுக்கு ஆதரவு இருக்கு அதை அறுவடை நாங்க நினைக்கிறோம் மக்கள் மட்டும் இல்ல கொண்டு போய் சேர்க்கணும் வேற ஒண்ணு வேணாம் மக்களுக்கு நாங்க என்ன செய்யறோம்ன்றதை மக்கள்கிட்ட கொண்டு போனா போதும் அதை எடுத்து தேர்தல் திருமணி பிரச்சாரங்களை கொண்டு போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் எடுத்து சேர்க்கலாம் போதும் இவங்க இவங்க தேர்தல் கடத்தில நிக்கிறாங்கல்ல தண்ணி புரியுங்க இருநூத்தி முப்பத்தி நாலு ஒளி சில ஒரு சீட்டு ஜெயிக்கட்டும் இவங்க ஆட்சி அமைக்க வேணும் போதும் ஒரு சீட்டு ஜெயிக்கட்டும் போத சும்மா நீங்க இங்க பேசுற சட்டமன்றத்துல ஒரு ஆள் ஜெயிச்சு போய் சட்டமன்றத்துல பேச சொல்லுங்க சும்மா மைக்க அடிக்க வச்சோன்னே எதையாவது பேசிட்டு போக கூடாது இவரு பொம்பளை பறிக்கி குடியார பையன் இவ இவனை பத்தி பேசவே கூடாதுன்னா கடந்து போயிடுறது இவ எதையா வாய வச்சுட்டு இருக்க மாட்டேன் இப்ப பேசுறதுனால நினைக்கிறீங்க போடுறோம் பேசுறத்தி பேசவே கூடாது நினைக்கிறது இவரு பொம்பளை பறிக்கி குடியார பையன் முள்ளமாரி பையன் இவன் பிராடு பையன் இளைஞர்களை உள்ள வசதி பண்ணி அனைக்கிற மாநாடு உள்ள பாக்குறது வயதானவரு ஐநூறு ரூபாய் பையில ஒரு ஐநூறு ரூபாய் வச்சுக்கிட்டு எல்லா சாலையிலிருந்து உண்டியல்ல போடுறாரு அந்த காசு எதுக்கு போகுது இவே செகுசா வே படுத்துக்கிட்டு இவைய செகுசா வீட்டுல எத்தனை வேலையாளர்கள் வச்சுக்கிட்டு இவனுக்கு பூனை பட கழுதப்பட மாதிரி சும்மா பாதுகாப்பு சோத்த போட்டு வச்சுக்கிட்டு நல்லா திருக்கிட்டு வளர்க்கிறேன் அது தெரியாம போய் இன்னும் நம்பி நாங்க நம்பி ஏமாந்ததுனால சொல்றோம் அந்த கட்சியில கடந்ததுனால எங்களுக்கு அந்த பத்தி முழுசா தெரியும் இவே சும்மா பெற்று பெற்று வாய்ச்ச விடாது பயந்தோடி பையன் விஜயலட்சுமி கேஸ் வந்தோடனே திமுக என்ன சொன்ன திமுக எங்களுக்கு பங்காளின்ன இவன் மாத்தி மாத்தி பேசி தோலை இவனுக்கு ஏதாவது வழக்கு வந்துச்சுன்னா பயந்துருவான் இவனுக்குலாம் வில ஒரு ஆளாவே இல்லை இவர் அறுபது வயசு கேட்க அறுபது வயசு ஆய்ந்தாலும் கூட இவ ஒரு இருபது வயசுக்குள்ள இன்னைக்கு இருக்க இருபது வயசு மேல திமுக ஒரு கிளை செயலாளர் அறிவு கூட சீமானுக்கு இல்ல இது சும்மா போற போக்குல சொல்ல அவன் சொந்த ஊர்ல முதல் அரணை ஒரு பத்து பேரை கட்டமைச்சு கிளை கிளை பொறுப்பு போட சொல்லுங்க முதல் அரணையூர்ல ஒரு இரநூறு ஓட்டு வாங்க சொல்லுங்க அப்புறம் இரநூத்தி இருபத்தி நாலு தொழில்கள் அப்புறம் இருக்கட்டும் அவன் சொந்த பூத்துல அந்த பூத்துல மொத்தம் ஐநூறு ஐநூறு ஓட்டு இருக்கும்ல அதுல ஒரு பாதி ஓட்டம் வாங்க சொல்லுங்க முதன் அப்புறம் வந்து ஆட்சி ஒரு முதலமைச்சரை பத்தி பேசுறதுக்கு அப்புறம் வந்து பேசட்டும் அப்ப ஈடிக்கு ஆதரவாக சீமான் பேசுவதை எப்படித்தான் எடுத்துக்கிறது தோழர் முழுக்க முழுக்க இன்னைக்கு ஈடின்றது ஆர்எஸ்எஸ் பின்னாடி தான் இருக்கு பாஜக கூட தான் இருக்கு இவர் முழுக்க முழுக்க சங்கியா மாறி ரொம்ப ஆச்சு ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு முழு சங்கியா மாறி ஆடிட்டர் குருமூர்த்தி சீமான ஆதரிக்கிறாரு அண்ணாமலை இருக்காரு அண்ணாமலை ஆதரிச்சாரு இப்ப அக்கா தமிழிசை ஆதரிக்குது முழுக்க முழுக்க இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் ஆறினதுனாலதான் அவர் கேட்ட சின்னம் கிடைக்குது விவசாய சின்னத்துல அதே மாதிரி படம் போட்டு அவரை மாதிரி சின்னம் கிடைக்குதுன்னா என்ன அர்த்தம் அந்த ஆர் எஸ் எஸ் சங்கிகளுக்கு உறுதுணையா இருக்காரு அதுக்கு முன்னாடி அவர் எல்லாம் பேசுவாருன்றக்காண்டி மேடையில சும்மா கத்துவேன்றக்காண்டி இவருக்கு ஒளி வாங்கி கிடைக்குது அப்ப என்ன அர்த்தம் முழுக்க முழுக்க இவர் முழு சங்கியா மாறி ரொம்ப ஆச்சு அதனால ஈடுக்கு ஈடுக்கு எல்லாத்துக்கும் அவர் இருப்பாரு பாஜக ஆர் எஸ் எஸ் சங்கிகள் கூட்டம் எதை எதை ஆதரிக்குதோ அதை புள்ள அவர் ஆதரிச்சு பேசுவாரு தான் சொன்னேன் ராகவன்றது முகசூலிக்கிற ஒரு காணொலி வந்தப்ப கூட அதே ராகவனை சொன்னாரு படுக்கைடையில போய் எதுக்கு நீ வீடியோ வச்சு எடுக்கிறீர் அவன் தப்புன்னு கண்டிக்கல அந்த வெளியே அந்த வெளியே அந்த காணொலி வந்தத அவர் அசிக்கணும்னு சொல்லல அவர் அரைக்குள்ள என்ன பண்ணா உங்களுக்கு என்னன்னு கேக்குறாரு அப்ப என்னன்னா இவர் இவர் செய்யறாரு இவரே கட்சிக்கார பெண்களே மதிக்கக்கூடிய ஆளாவது காலியம்மா தங்கச்சி தங்கச்சி காலியம் பெண்களுக்கே மதிக்க மாட்டாரு கட்சி வச்சு நட ஒரு கட்சியில ஒரு இயக்கம் வச்சு நடத்துறது கூட தகுதியே இல்லாத ஆளு இவர் பேசுறதுக்கு ஒரு தகுதியும் இல்ல இவர் பேசுறத இனிமேல் சொல்லுவாங்க இல்ல இவரு நாய் கூட கோபம் வந்துரும் இவரெல்லாம் எந்த இதுலயுமே சேர்க்க முடியாது பண்ணி மாதிரி பண்ணி சீமான் பல்வேறு விமர்சனங்களை முன்வைக்கிறீங்க குறிப்பா சீமான் குறித்து பேசும்போதெல்லாம் நீங்க அவர் கட்சி பயணித்ததால் பல உண்மையில சொல்லுவதா சொல்றீங்க அவருடைய பார்வையும் அவருடைய பேச்சையும் அப்படியே மக்கள் பார்வைக்கு பெற்று இந்த விவாத சூழல் அறக்கலத்துக்கு நேரம் ஒதுக்கிறோமா நன்றி